Hi friends, welcome to Amuthas multi crafts. Friends, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கிற யானோட கலர்ஸ் தாங்க. இதில் இருக்க எல்லா கலர்ஸுமே இப்போ அவைலபிளாக இருக்குது. இது இல்லாமல் உங்களுக்கு வேறு கலர்ஸ் வேணும்னா அந்த கலர்ஸோட இமேஜ் வந்து எங்களுக்கு அனுப்புங்க. நீங்கள் ஒவ்வொரு கலர் இதை அனுப்பும்போதும் அதுக்கு மேலேயே எவ்வளோ பேக்கெட்ஸ் வேணும் அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரி நம்பரில் வந்து நோட் பண்ணிடுங்க. ஒரு சர்க்கிள் பண்ணி நோட் பண்ணிடுங்க. அப்போ அந்த கலர்ஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு அனுப்புவோம். இப்போ இதில் வந்து சில கலர்ஸ்லாம் நான் வந்து டைரெக்டாக உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேங்க. இது வந்து ஒரு பேக்கெட்டில் வந்து 6 பால்ஸ் இருக்குங்க. இது ஒரு பால் வந்து 10 ருபீஸ் வருங்க. இந்த மாதிரி 6 பால்ஸ் இருக்கும். ஒரு 5 பேக்கெட்ஸுக்கு மேலே ஆர்டர் கொடுங்க. இதே மாதிரி யான் மட்டும் இல்லைங்க, crosa ஒயரும் உங்களுக்கு கிடைக்கும். ஹூக்ஸும் இதெல்லாம் அவைலபிள் இல்லைங்க. Only crosa wires and threads. Threads வந்து எல்லாமே 10 ருபீஸோட தாங்க. உங்களுக்கு இன்னும் வேறு கலர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் அதை வந்து எங்களுக்கு செலக்ட் பண்ணி அனுப்பலாம். நம்ம சேனலில் முன்னாடியே நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து என்னென்ன கலர்ஸ் அவைலபிள், எவ்வளோ பேக்கெட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் மெசேஜ் பண்ணிடுவோம். உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள். இது பல்க் ஆர்டர்ஸும் அவைலபிளுங்க. உங்களுக்கு எவ்வளோ 5 பேக்கெட்லேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். 2 பேக்கெட் 3 பேக்கெட் நீங்கள் எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணலாங்க. பாருங்கள், இந்த கலர்ஸ் எல்லாம் ரொம்ப ரேரான கலெக்ஷன்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணும் அப்படிங்கிறத வந்துட்டு மார்க் பண்ணி நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டெலிவரி வந்து வித்தின் அ வீக் ஒரு 4 டேஸ் 3 டேஸில் வந்து உங்களுக்கு வந்துட்டு உங்களோட ஆர்டர் கிடச்சிரும். பாருங்கள், இப்போ நிறைய ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணி போயிட்டுருக்குங்க. கலர்ஸ் வேணும்னா நீங்கள் அனுப்புங்க. இதில் பிளாக் கலர் ஒயிட்டெல்லாம் நான் மென்ஷன் பண்ணலிங்க. ஆனால் பிளாக் ஒயிட் எல்லாமே இருக்குது. லைட் இந்த கிரேவோட லைட் கலர்ஸும் இருக்குது. ஸோ அதே மாதிரி க்ரீன்லேயும் ஒரு 4-5 ஷேடு அவைலபிளாக இருக்குது. நான் அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கல. உங்கள்கிட்ட இமேஜ் இருந்தால் நீங்கள் ஒரு யானை செலக்ட் பண்ணி அந்த இமேஜஸ் எங்களுக்கு அனுப்புங்க. அது வந்து எங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் 1 வீக்கில் வந்து உங்களுக்கு உங்கள் ஆர்டர் வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வேணும்னா ப்ளேஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.